அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவாச்சரம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை. எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் இந்த பூஜையை செய்வது ரொம்பவே சிறந்தது. கோமதி சக்கரம் கோமதி நதியில் இருந்து கிடைக்கக்கூடியது. இது விஷ்ணுமூர்த்தியினுடைய சொரூபமாக இருக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய அந்த வளைவுகளை நாம் உற்று நோக்கினோம் அப்படின்னா இது பாம்பு வந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரியான அந்த அமைப்பை வந்து பெற்றிருக்கும். ஆதிசேஷன் படுத்துட்டு இருக்கிற மாதிரியான அமைப்பு இந்த சக்கரத்தில் இருக்கும். நாகதோஷம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, விஷ்ணுமூர்த்தியினுடைய அனுகிரகத்தை பெறணும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு ஐந்து கோமதி சக்கரம், புதுசு புதுசாக கிடையாது, ஒரே ஐந்து கோமதி சக்கரத்தை நாம் எடுத்துக்கணும். எடுத்து அதை வந்து பூஜை அறையிலேயே நாம் வச்சிடணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் இந்த கோமதி சக்கரத்திற்கு அபிஷேகம் செய்யலாம். நிறைய பேர் வந்து எங்ககிட்ட மகாலட்சுமி சிலை கிடையாது, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒன்று வாங்கி வைத்துக்கொள்வது சிறந்தது. மூன்று இன்ச்சஸ் எங்களால் அந்த மாதிரியெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுங்க. மூன்று இன்ச் அப்படின்னா எவ்வளோ தெரியல அப்படின்னா நம்முடைய கட்டை விரல் அளவு, அந்த அளவுக்கு ஒரு மகாலட்சுமி தாயாரை வீட்டில் வைத்துக்கொள்வது ரொம்ப சிறந்தது. அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லைங்க, நாங்கள் எப்பயோ வாங்க போகிறோம், ஆனால் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கோமதி சக்கரத்தையே மகாலட்சுமியாக பாவித்து நாம் அபிஷேகம் செய்து இதை வந்து வீட்டில் ஒரு தட்டில் வச்சு தினம்தோறும் ஒரு புஷ்பத்தை வச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி வைக்கும்போது என்ன நிகழும் அப்படின்னா தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம், லக்ஷ்மி கடாட்சம் என்பது ஏற்படும். இந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது வெறும் வார்த்தை கிடையாது. லக்ஷ்மி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம். அனுகிரகம் இருந்தாலே போதும், நமக்கு எது எப்பொழுது வேண்டுமோ அதை அவர்கள் அருள் புரிவார்கள். அந்த மாதிரி ரொம்ப ஈஸியான விதத்தில் தாயாரின் அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னா கோமதி சக்கரத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பால் கொண்டு அபிஷேகம் செய்வது சிறந்தது. எங்களால் முடியாதுங்க அபிஷேகம் செய்ய அப்படின்னா தினம்தோறும் ஒரு புஷ்பத்தை வைத்து நாம் நமஸ்காரம் பண்ணிட்டாலே தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். கோவில்களில், கோவில் வாசல்களில் வந்து இந்த கோமதி சக்கரம் வந்து நிறைய கிடைக்குது, அல்லது ஆன்லைன் ஷாப்பில் கிடைக்குது. எங்கே நீங்கள் இதை பார்க்குறீங்களோ வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சே அஞ்சு வாங்கி வீட்டில் வச்சு தினம்தோறும் பூஜை பண்ணுங்க. அதற்கு பிறகு வந்து நம்முடைய வீட்டில் செல்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக ஏற்படும். இந்த மாதிரி சின்ன சின்ன பூஜைகளை நாம் செய்து கொண்டு வரும்போது நிச்சயமாக நம் வீட்டில் இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் எல்லாம் சுபிக்ஷமாக இருக்கும்.